Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. தமிழில் பார்த்தே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா என் தம்பி வீடு பால் காய்ச்சின வீடியோ தான் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது அன்னைக்கு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஏன்னா முந்தின நாள் நைட்டு லைட்லாம் போட்டு வீடே ரொம்ப ஜெகஜோதியாக சூப்பராக இருந்தது. நான் 10:30 மணிக்கு எதுக்கு அங்கே போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் வாசலில் கோலம் போடுறதுக்காக தான் நான் தான் வந்து இந்த கோலம் போட்டிருந்தேன். இந்த கோலம் எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டு முடிக்கிறது வீட்டில் கோலம் போட்டு முடிக்கவே 2:30 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரும்போது 3 மணி. கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. எங்கள் அப்பா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எல்லாருமே வந்து முன்னாடி கிளம்பிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் லேட்டாக போகலான்னு சொல்லி பசங்களையும் கிளப்பி கூட்டிகிட்டு போகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யாகம்லாம் வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இது வந்து என் தம்பி செல்லில் எடுத்த வீடியோ தான். இதில் நான் வந்து அனுப்ப சொல்லி நான் இதில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் அங்கே இல்லை, வீட்டில் தான் இருந்தோம். இதுக்கிட்ட ஒரு 4 மணி இந்த வீடியோ எடுக்கையில். அதனால் 4 மணிக்கெலாம் நாங்கள் இங்கே வர முடியலை. ஒரு 5:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் இங்கே வர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன்.
ராமகிருஷ்ணநாமதேஷ்ய ஜமுனத்ரேமராஜாரஸ்ய தர்மவத்யானா சசிகலாநாமதேஷ்ய நாமனத்ரே நாமராஜாரஸ்ய தம்பத்யோः ஹரிநாமதேஷ்ய ஜமுனத்ரேமராஜாரஸ்ய ராகிணி நாமதேஷ்ய ராவணத்ரே நாமராஜாரஸ்ய.
ஏன்னா எங்கள் அக்கா, என் தங்கச்சி ஃபேமிலி, எங்கள் அக்கா ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வரணுங்கிறதுனால எல்லாருமே கிளப்பி கூட்டிகிட்டு வர்றதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் இவங்க மட்டும் முன்னாடி வந்துட்டு அப்படியே யாகத்தில் வந்து உட்காந்தாச்சு. கரெக்டாக 4 மணிக்கெலாம் யாகம் வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த வீடியோ
கவஜாய நமः. யஜ்ஞேலாசக்திவிடஹாலே நிவாரா சமர்ப்பயாமி. இந்திராய மகாதேவராப்ய நமः. நிவிடஹாலே மகாதேவராப்ய நமः. வா மரியாவாதனோதலகேன யஹ உபேத சகலதீர்த்தானி வர்ண மகாகாய சூரியபடிலமர்ப்பவ மகாகாய சூரியபடிலமர்ப்பவ தேவா சர்வகார்யேஷு ஸ்வாஹா. மகாகாய சூரியபடிலமர்ப்பவ
சர்வகார்யேஷு
மகாகணபதயே நமः. மகாகணபதியாப்யோ நமः.
ஓம் ஸ்வாஹா.
ஓம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா.
ஓம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் கணபதயே சர்வமே நமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் கணபதயே சர்வமே நமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம்.
நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி வர்றதுக்கு இங்கே ஒரு 5:30 போல் ஆயிடுச்சு. நாங்கள் வர டைம் பார்த்திங்கன்னா யாகம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுவாங்க இல்லையா, கோமாதா பூஜை, அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம் தான் நாங்கள் வந்து கரெக்டாக வந்து வந்திருந்தோம். நாங்கள் எல்லாருமே வந்தாச்சு. முதல்ல என் பையன் வந்து வரலேன்னு வந்து சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் ஸ்டடி ஹாலிடே தான், நான் வந்து ஒரு நாள் வந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். எல்லோரும் வந்திருக்க பார்த்தோன்னா அவனுக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்திருக்கும் போல சொல்லி அவனும் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கான். ஒரு 6:30 6 o'clockலாம் வந்து வந்துடுறேன்னு சொல்லியிருந்தான். அதனால் அந்த டைம் போய் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் அக்காவோட பெரிய பையன் மட்டும் வரல. அவனுக்கு வந்து வேலை லீவு கிடைக்கல, அதனால் வந்து அவன் வரல. மற்றபடி எல்லாருமே வந்து வந்திருந்தாச்சு.
ரெண்டு வாழைப்பழம். பழம் இருக்கு, வா. ஓம் தேவராப்தி நம வாம் புரோக்ஷ்ய கவச்சாய நம கிஞ்சிர விபக்ராய நம வாம் தூபானந்தரமர்ப்பயாமி பிரசித்ய திவம் தர்ஷயாமி மகாந்தகாலே. கரெக்ட்ல வந்துடும்.
கையில கொடுக்கணும். கையில கொடு, ஒண்ணும் செய்யாது.
கோரவராப்பி நம சஹஸ்ரஸ்மாஜனமர்ப்பயாமி. தூபதீபம் சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி. நாசிக்கே வேண்ட காலை சமர்ப்பயாமி. முன்னாடி கொடுங்க. ஜாயலட்சுமி நம, சந்தானலட்சுமி நம, வீரலட்சுமி நம, விஜயலட்சுமி நம, கஜலட்சுமி.
கண்டுபிடி விடு.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தசாதகே சரண்யே நாராயணி நமஸ்துதே.
இதுக்கு பின்னாடி வச்சுக்கிறேன்.
மகாதேவராப்தியர்மா விக்னேஸ்வராய மகாதேவாய திரிபுரார்த்திகாலாய காலாய ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
ருத்ராய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய தேவாய நம.
மகாதேவராப்தியலாண்டர்மானேஷ கோதேவராப்தியர்மாவாம் முப்பத்து முக்கோடி தேவராப்தியன் உலகேன இவாரான் சமர்ப்பயா புரோட்சியா கவச்சாய நமः. எக்கிஞ்சிரதாசக்தி விடகாலே அலங்கார தீபாரான் சமர்ப்பயா. மகாலட்சுமி சுவாதேன சர்வாவிதவாய தேவதாபியோ நமः.
வாங்கினா அவர் ஏதாவது நினச்சிக்க வரையில பார்த்தாரா? அதெல்லாம் பார்த்துருக்கேன். வாங்கி போட சொல்லு.
பாப்பா
நீ தொட்டு கும்பிடுப்பா.
கொஞ்சம் விளைவிக்குங்க. புரோட்சியா விபஜாய நமः.
சுத்தணுமா?
அப்படியே உள்ள வரணும்.
ஆ ஆ.
மெதுவா மெதுவா போய் திரும்பட்டேன். ஏய் வளர்ச்சி பார்த்து. தம்பி கொண்டடா சாமான்.
டேய், நீங்க இங்கிட்டு வாங்கடா.
அது உயரமா.
இருப்பா.
தேங்காய் எடுத்து தச்சனை.
கிரகப்பிரதலகன அஷ்டலட்சுமி மகாலட்சுமி சுவாமி பிரசாதேன சர்வாவினமலட்சுமி.
காய்ச்ச வேண்டிய பாலை பானையில் ஊற்றுறதுக்காக எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்கவுங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து வந்து ஊற்றுங்க அந்த மாதிரி. என் ஹஸ்பண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா என் பையனை கூப்பிட்றதுக்காக போனவங்க தான் இன்னும் வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ட்ரெயின் வந்து கொஞ்சம் லேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க வந்து போயிருந்ததுனால நான் மட்டும் ஊற்றிடலான்னு நான் மட்டும் ஊற்றிருந்தேன். மற்றபடி என் தங்கச்சி, எங்கள் அக்கா அவங்கெல்லாம் அவங்க ஹஸ்பண்டோட ஊற்றலாம்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க வந்து அவங்க தனித்தனியாக வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பானையில் கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து ஊற்றி அதுக்கப்புறம் பால் காய்ச்ச வந்து ஆரம்பித்தாங்க.
நீ போ, நீ போ, ஊத்து போ.
நீங்கள் போங்க.
எல்லாரும் உடனே.
அதான் அதான் கொடுங்க.
குடி சும்மா.
கொடுத்துட்டாப்ல, கொடுத்துட்டாப்ல. நீ போடா, நீ போடா, குடுறா. சஞ்சு நான் கொடுத்துட்டேன். சஞ்சு கொடு, ஜெயிச்சு கொடு.
அஸ்வினி ஊத்திச்சா?
ஆ?
அஸ்வினி நீங்களாம் ஊத்துது குங்குமம்.
ஆ, ஊத்திட்டேன். ம், எடுத்துக்க.
பாப்பா பிடிங்க.
இது எப்படின்னு கட்டுதுங்க.
எல்லாம் ஓகேக்கா?
நல்லா இருந்துச்சு.
இங்க வா, அப்படி. எல்லா பாலையும் சேர்ந்து ரெண்டு பேரும் விடுங்க. எல்லாரும் விட்டாச்சா?
ஆ, ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு.
அனுமர்ப்பயாமகாந்தகாலே புரோஷ்யாகவஜாய நமः கிஞ்சிரேவாசிக்கிரீடஹாரே துவாரான் சமர்ப்பயாமி புரோஷ்யாகவஜாய நமः. கீழே வச்சிடாம அப்படியே கொண்டு வா கிச்சனுக்கு. நான் வர்றேன். இப்படி வச்சுக்க. வைட்டவராயித்தகேலாலி லாலாயித்மகே தன்னா அக்னி பிரச்சாரியார அக்னிவராப்பிய நகாவ அலங்காராத்த சமர்ப்பயாம புரோஷ்யாகவஜாய நமः. இக்கு சிலிண்டர் ஆனாக்கி பாரா தம்பி. தேவராப்பிய நமாவா இத்தனை வராப்பிய நமாவா. நம்ம சுந்தரமூர்த்தி ஐயனார் வேண்டிக்க, கொத்தியம்மா வேண்டிக்க, சூரிய நாராயணா வேண்டிக்க. இத்தனை வராப்பியமா சூரிய நாராயண சுவாமி அனுகூலகேன நூதன கிரக பிரஜலகேன நிவாரணம் சமர்ப்பயாமி. நீ நில்லு. ஆ ரைட். அக்னியை தொட்டு கும்பிட்டுக்க. மேலே மேலே கையில் பக்கத்தில் போகாம. அந்த பானை எடு. ரெண்டு பேரும் பிடிங்க. ரெண்டு பேரும் தம்பி அங்கே அப்படியே அங்கே ஃபோட்டோகிராஃபருக்கு பாருங்க.
புடிடா புடிடா இங்கிட்டு.
ஃபோட்டோகிராஃபரை பாருங்க. பாருங்க. கல்யாணத்தில் சொல்ற மாதிரி ப்ரோ ப்ரோ. ரைட். அம்மா தண்ணி சேர்த்துங்க. அங்கே பார்த்துக்கலாம் பாலா. சரி, தொட்டு கும்பிட்டு வாங்க. பால் பொங்கட்டேன், பால் பொங்கட்டேன்.
பாலை காய வச்சுட்டு எல்லாருமே அங்கே நான் வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா. நாங்கள் எல்லாருமே கூட நின்று அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து மாடிக்கு போகணுன்னு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. மாடியில் சில பூஜைகள் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் வந்து நாங்கள் எல்லாருமே கரெக்டாக அங்கே வந்து போயிட்டோம். நாங்கள் போன டைம் வந்து பால் பொங்கிருச்சு. என்னால் அதை மட்டும் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இங்கிட்டு வாங்க பாப்பா, இங்கிட்டு வாங்க. நீங்களா என் தம்பி பையன் சின்னவே ரொம்ப வாலு, சரியான சேட்டை. அதே மாதிரி தான் எல்லா பசங்களும் எல்லோரும் நின்று ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு என் பெரிய தம்பி பசங்க மட்டும் ஃபோட்டோவில் நிற்கவே மாட்டேன்ட்டாங்க. அது என்னன்னே தெரில, ரொம்ப வெக்கப்படுறான் என் தம்பி பையன். அதில் பெரியவன் கூட பரவாயில்ல, சின்னவன் ரொம்ப கூச்சப்படுறான். அதனால் அவனை வந்து நான் பெருசாக அவன் வீடியோவில் இருக்க மாட்டான், நான் பார்த்துருப்பியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் அக்கா பையனும் வந்து பெருசாக வந்து வீடியோவில் நிற்க வந்து ரொம்ப கூச்சப்படுறான். அதனால் அவனையுமே நான் நிறையா கவர் பண்ணியிருக்க மாட்டேன். கிட்ட கேமரா கொண்டுட்டு போனவனே வந்து முகத்தை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் அவனையும் வந்து பெருசாக எடுத்திருக்க மாட்டேன். ஒரே ஒரு 2-3 ஃபோட்டோஸை மட்டும் இருந்திருப்பான். மற்றபடி ரொம்ப வந்து இருக்க மாட்டான். என் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் வரல. அதனால மற்ற ஜோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் தனியாக வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன். என் பையனை கூப்பிட போயிட்டு ரொம்ப லேட்டாகிடுச்சு வர்றதுக்கு. எங்கள் அப்பா அப்படியே எல்லாரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுன்னாங்க. அதனால எங்கள் அப்பாவோட சேர்த்து பேரன் பேத்தி எல்லாரையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் ஒரு 2-3 டிக்கெட் வரவே இல்லை. மற்ற இருக்கிற டிக்கெட்டை மட்டும் வச்சு ஃபோட்டோ வந்து எடுத்தாச்சு.
மூணு ரைட்டு, மூணு லெஃப்ட்டு. லெஃப்ட்டு சரி
இந்த போட்டோ எடுக்கணும் இதெல்லாம்.
தொட்டு வை.
என்ன
லெஃப்ட்ல தொட்டு வை. என்ன கையில் விட்டுரும் புரிஞ்சியா? ஓம் தேவரா கிட்ட வந்துருங்க. தேவரா பீரமாவான விடகாலே. ஓம் தீபத்த சோ ஊடு உள்ள கூப்பிடுங்க. ஓம் தீபத்த சோ போட்டோகிராஃபர் எடுங்க. தீர்க்கமாயுஹ.
பால் காய்ச்சறதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அப்பா எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி விட்டாங்க. அதில் என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி, இன்னொரு தம்பி ஒய்ஃப். இப்போ விழுகிறது வந்து பெரிய தம்பி வீடு, பால் காய்ச்சிறது வந்து சின்ன தம்பி வீடு, அவங்களுக்கு தான் வீடு. பெரிய தம்பி ஆல்ரெடி வீடு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பசங்கள்லாம் நல்லா கொல்லையில் உட்காந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா எல்லாம் வந்து முகத்தை அங்கிட்டு இங்கிட்டுமா திருப்பிடுச்சுங்க. சரி போங்க அப்படின்ட்டு நான் வந்து வந்துட்டேன்.
பிரசாதேன சர்வாவிடவனி
நாங்கள் 3 பேருக்கும் ஒரே மாதிரி சாரீ வேணும்னா இந்த தடவை நாங்கள் அதே மாதிரி எடுத்திருந்தோம். எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தது வந்து வேறு சாரீ ஆக்சுவலாக. அதை வந்து வெயிலுக்கு வந்து கட்டவே முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் முன்னாடியே ஊருக்கு போயிட்டு அந்த கடையில் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேலையை நாங்கள் 3 பேரும் ஒரே மாதிரி ஒரே கலரில் வந்து எடுத்துக்கிட்டோம். இதுக்கு ப்ளவுஸ் அங்கேயே எடுத்து ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து 2 நாளில் ஸ்டிச் பண்ணி வாங்கினது தான். சரி, ஒரு ஃபங்க்ஷனுங்கிறப்ப 3 பேர் சேர்ந்து கட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்கா எங்கள் 3 பேருக்கும் ஒரே. அதுக்கப்புறம் என் 2 தம்பி ஒய்ஃபுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை, எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தனால எல்லாருமே அதை கட்டிக்கிட்டு வந்து ஜாலியாக வந்து நின்றுட்டு இருந்தோம்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் ஒரு வழியாக என் ஹஸ்பண்ட் வந்து என் பையனையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என் பையன் வந்து குளிக்கிறதுக்காக அவன் குடியிருந்த வீட்டில் வந்து விட்டுட்டு வந்திருக்கேன். அவன் ஏன்னா இதுக்கு பின்னாடி தான் அந்த வீடு, அதனால் அங்கே குளிச்சுட்டு வரட்டும் அப்படிங்கிறக்காக. எனக்கு நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணது அவனுக்கும் டயர்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்தோடனே நாங்கள் மட்டும் பாக்கி இருந்தோம் ஆசீர்வாதம் பண்ணாமல். சரி அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி விட்டுறலாம்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. வீடு பால் காய்ச்சறதுக்கு வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கி வைக்கலான்னு தான் ஐடியா பண்ணினோம். அவனுக்கு எல்லா திங்ஸுமே அவன் வந்து புதுசாக வச்சுருக்கான், எதுவுமே வந்து வாங்க வேண்டியது இல்லாத மாதிரி இருந்தது. சரி அப்போ எதுக்கு திருப்பி அதையே வாங்குவானேன்ட்டு நாங்கள் வந்து பணமாக வந்து செஞ்சலாம்னு சொல்லி எல்லாருமே வந்து பணமாகவே செஞ்சுட்டோம். பணமாக செய்யும் போது என்ன ஆகும்னா அவனுக்கு வந்து தேவைப்படுற திங்ஸை அவங்களே பார்த்து வாங்கிக்குவாங்க. ஏன்னா இப்போதைக்கு வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எல்லா ஐட்டமே புதுசாக தான் வாங்கியிருக்கேன். அதனால் எல்லாமே அவன்கிட்ட இருக்கிறனால நாங்கள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே வாங்கலை. தேவையில்லாமல் இருக்கிற பொருளை வந்து காசு வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே. எப்போவுமே ஒரு பொருள் இருக்குன்னா அதில் திருப்பி திருப்பி காசை போடாமல் யூஸான திங்ஸ் ஏதாவது வேணும்னா அதை வாங்கி கொடுக்கலாம். நான் அப்படி தான் ஐடியா பண்ணேன். ஆனால் எல்லா திங்ஸுமே அவன்கிட்ட இருக்கிறனால நான் இந்த தடவை வந்து பணமாக மொய் எழுதிடலாம் அப்படின்ட்டு பணத்தை தான் நாங்கள் வந்து எழுதியிருந்தோம். பாலெல்லாம் காய்ச்சி முடித்து எல்லாருக்கும் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா தான் ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் அப்படியே பக்கத்தில் நின்று சைடில் வீடியோ போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே வந்து சக்கரை பொங்கலுக்கு தேவையானதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்ததுனால அவங்க மட்டும் பால் வந்து குடிக்கல. அதனால் அவங்களுக்கு வந்து பாலை கொண்டு போய் நான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். நாங்கள் கட்டியிருக்க புடவையெல்லாம் எப்படி இருக்குது, எது நல்லா இருக்கிறதுல எது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுலையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா கட்டியிருக்கிறது தான் எங்கள் அம்மாவுக்கு அடுத்தது, அப்புறம் என் தம்பி ஒய்ஃப் கட்டியிருக்கிறது, இப்போ நாங்கள் கட்டியிருக்கிறது. இந்த 3 புடவையில எது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஜோடி ஜோடியாக ஃபோட்டோ எடுத்தாச்சு. நானே ஹஸ்பண்ட் மட்டும் வந்து எடுக்கலைன்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால் இப்போ வந்து எடுத்துடலாம்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு இருந்தோம். சொல்லும் போதே சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. அதுதான் வந்து ஹஸ்பண்ட் வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கொல்லையில் நிறைய ஸ்பேஸ் இருக்கிறனால எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த வீடியோலேயே ஹோம் டூர் வந்து காமிக்கலான்னு நினச்சிருந்தேன். ஆனால் ரொம்ப லாங்காக போகுதுங்கிறதுனால நான் ஹோம் டூரை வந்து இன்னொரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் இப்போதைக்கு ஹோம் டூர் வந்து எடுக்கலை.
டிஃபன் சாப்பாடு ரெண்டுமே ஹோட்டலில் வந்து சொல்லியாச்சு. காலையில் பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி, அதுக்கப்புறம் குருமா, வடை, கேசரி இது எல்லாமே வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதெல்லாம் ஆக்சுவலாக வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். ஏன்னா பரிமாறினது நாங்களாக போனதுனால வீடியோ எடுக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து மாற்றி மாற்றி வந்து பரிமாறுற.
முதல்ல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சாச்சு. அதனால் இப்போ வந்து பணத்தை வச்சு கொடுத்தலாம்னு சொல்லி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கோட பணத்தையும் வச்சு கொடுத்து 3 பேருமே வந்து வரிசையை வந்து வச்சு கொடுத்துட்டோம். முதல்ல எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் என் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி. என் பையன் வந்ததுனால வீடியோவுக்கு ஒரு இதுவாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவனையும் வந்து வீடியோவில் நிற்க வச்சு, அவனும் சுத்தமாக வீடியோவில் நிற்க மாட்டான். என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என் பையன் சுத்தமாகவே வீடியோவில் வந்து நிற்கவே மாட்டான். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவனையும் வந்து ஃபோட்டோவில் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டாச்சு.
எடுத்துக்கிறேன், இரு வரேன். ஓகே. ஏய் நீ உள்ள வாடா, நீ உள்ள வாடா, அப்படி வாடா.
இங்கே பாருங்க எல்லாரும். ஜெய்ஸ் இங்கே பாரு.
ஓகே.
வர சொன்னேன், எல்லாம் தூங்குதுங்களா? அக்கா பயப்படுறீங்களாக்கா? டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய கேப் இருந்தது. அதில் வந்து வந்தவங்களோடு சேர்ந்து நல்லா ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, அத்தை மகன், மாமா மகன் இந்த மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி டே வந்து போச்சு. லஞ்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நைட்டு டின்னர் அங்கேயே முடிச்சாச்சு. இதோடு இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.